Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா தோழிகளுடைய டவுட்டுக்கு தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் சொல்கிறீங்க இல்லைங்களா, பேக் சைடு சரியாக வந்துடுது, ஃப்ரண்ட் சைடு கப் ஷேப் மட்டும் கரெக்டாக வர மாட்டேங்குது. அதே மாதிரி கப் ஷேப் வந்து அழுத்தின மாதிரி இருக்குது, அல்லது கப் ஷேப் வந்து மேலே தூக்குன மாதிரி இருக்குது, அல்லது கப் ஷேப் வந்து உடல் சுற்றளவை விட லூஸாக இருக்குது. இந்த மாதிரி கப் ஷேப் மட்டும் கரெக்டான ஃபிட்டிங்கில் வரல அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸில் இருக்கிற அனைத்து தோழிகளுக்குமே வந்து இந்த வீடியோ ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான வீடியோன்னு சொல்லுவேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதாக நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்க, ஸ்டார்டிங்லேருந்து ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பேசிக்லேருந்து ஸ்டிச்சிங் எப்படி நம்ம கற்றுக்கலாங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுல நீங்கள் ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்னா நம்மளுடைய கிளை சேனல் வந்து மேகலா ஃபேஷன் ஸ்டுடியோ அப்படின்ட்டு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோவை பார்த்துடலாம். இப்போ அளவு ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா அளவு ப்ளவுஸில் இருக்கிற இந்த சென்டர் டாட்டுடைய அளவை வச்சு நீங்கள் ஒருத்தருடைய கப் ஷேப்புடைய அளவு எப்படி எடுக்கணுங்கிறத ஒரு அளவுக்கு நீங்கள் எடுத்துருவீங்க இல்லையா? இதே நீங்கள் வந்து மெஷர்மெண்ட் எடுத்து ஒருத்தருக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது தான் நமக்கு வந்து ரொம்ப குழப்பமாயிருது. அதே மாதிரி கப் ஷேப்பில் வந்து ஏகப்பட்ட மிஸ்டேக்கும் நமக்கு வந்துடுது இல்லைங்களா? நான் வந்து ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸில் வந்து எப்படி நம்ம உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கப் ஷேப் வந்து நம்ம கப் ஷேப்புடைய டாட் வந்து எப்படி நம்ம மார்க் பண்ணோம் அப்படிங்கிறது வந்து நான் சொல்லியிருந்தேன். இப்போ அந்த ஷார்ட்ஸுடைய தலைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா upper chest and middle chest இந்த அளவுகளை எதற்காக பயன்படுத்துவது வாங்க பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த வீடியோவோட தலைப்பு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கேன். இப்போ அந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு தோழி கேட்டிருந்தாங்க, எதுக்காக நம்ம வந்து அப்பர் செஸ்ட்டும் மிடில் செஸ்ட்டும் எடுக்கணும் அளவு, அந்த அளவுகள் வந்து எதுக்கு பயன்படுது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்பர் செஸ்ட் அப்படின்னா நம்ம வந்து இந்த அக்குள் பகுதியில் சுற்றளவு எடுக்கிறோம் இல்லைங்களா, இந்த சுற்றளவுக்கு பேர் தான் அப்பர் செஸ்டுடைய சுற்றளவு. அடுத்து வந்து மிடில் செஸ்டுடைய சுற்றளவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அக்குள் பகுதியிலிருந்து ஒரு 3 இன்ச் 2 இன்ச் 2.5 இன்ச்சுக்கு கீழ்ப்பக்கமாக நமக்கு வந்து இந்த கப் ஷேப் இருக்கு இல்லைங்களா, இந்த கப் ஷேப் நேராக வர்ற இடம் தான் வந்து மிடில் செஸ்ட் இல்லைங்களா. இதை ஃபஸ்ட்டு தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் உண்டான இடைவெளி இருக்கும் இல்லைங்களா. நமக்கு வந்து ரொம்ப ஒல்லியாக இருக்காங்க, பஸ்ட்டு பகுதியே இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மேக்சிமம் அவங்களுக்கு வந்து இந்த அப்பர் செஸ்ட்டும் மிடில் செஸ்ட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஃப் இன்ச்சு தான் டிஃப்ரெண்ட் வரும். இப்போ ஆஃப் இன்ச்சு அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் வித்தியாசம் வருது அப்படின்னா அந்த ஆஃப் இன்ச் அளவு தான் நம்ம வந்து ஒரு இன்ச்சாக கன்வெர்ட் பண்ணணும். அதாவது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடில் வந்து ஆஃப் இன்ச்சு நமக்கு டாட்டுடைய மார்க்கிங் இருக்குன்னு, இன்னொரு சைடு வந்து இன்னொரு ஆஃப் இன்ச், மொத்தத்துக்கு நம்ம வந்து ஒரு இன்ச்சுக்கு டாட்டுக்கு வந்து மார்க் பண்ணணும். இந்த அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் உண்டான சுற்றளவு வித்தியாசம் வந்து அப்பர் செஸ்ட்டை விட மிடில் செஸ்ட்டுடைய அளவு வந்து ஆஃப் இன்ச், 1 இன்ச், 2 இன்ச் அந்த மாதிரி நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வரும் இல்லைங்களா? அந்த அளவை நம்ம கால்குலேட் பண்ணி தான் இந்த கப்புடைய சென்டர் டாட் வந்து நம்ம பிடிக்கணும். இந்த மாதிரி பிடிக்கும்போது தான் உங்களுக்கு வந்து உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து பர்ஃபெக்டான கப் ஷேப் வந்து அமையும். இப்போ இதுக்கு சின்ன விளக்கத்தை நம்ம பார்த்துருவோம். இப்போ ஒரு சார்ட் எடுத்திருக்கேன். இந்த சார்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா difference between upper chest and bust, upper செஸ்ட்டுக்கும் பஸ்ட்டுக்கும் உண்டான டிஸ்டன்ஸ் வந்து எந்த அளவு வருதுங்கிறத ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து அளவுகள் மார்க் பண்ணும்போது எழுதிக்கிங்க. அல்லது அளவு ப்ளவுஸில் நீங்கள் மெஷர்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாட் வர்த்து, அதாவது டாட்டுடைய அளவு ப்ளவுஸுக்கு எந்த அளவுக்கு நமக்கு டிஸ்டன்ஸ் வந்தால் நம்ம எந்த அளவுக்கு மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த இதில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நமக்கு அப்பர் செஸ்ட்டுக்கும் பஸ்ட்டு பகுதிக்கு உண்டான இடைவெளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 1 இன்ச் வருது அப்படின்னா நம்ம வந்து எத்தனை இன்ச்சாக மார்க் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2 இன்ச் வந்து நம்ம மார்க் பண்ணணும். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸுடைய முன்பகுதி வந்து நம்ம இந்த மாதிரி தான் மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா? இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து 3 இன்ச் 3.5 இன்ச் அப்படிங்கிற மாதிரி ஊக்குப்பட்டியிலேருந்து பஸ்டுடைய சென்டர் பகுதிக்கு நம்ம வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணுவோம் இல்லைங்களா? மார்க் பண்ணினதுக்கு பிறகு இந்த சென்டர் கேப் வருது இல்லைங்களா? இப்போ வந்து ஒரு நபருக்கு வந்து அப்பர் செஸ்ட்டுக்கும் பஸ்டுடைய பகுதிக்கும் வந்து இப்போ 32 இன்ச் இருக்குது அப்பர் செஸ்ட் அப்படின்னா பஸ்ட் பகுதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 33 இன்ச் இருக்குது அப்படின்னா 1 இன்ச் எக்ஸ்ட்ரா வருது இல்லைங்களா? அந்த 1 இன்ச்சை தான் நம்ம வந்து மார்க் பண்ணும்போது 2 இன்ச்சாக கன்வெர்ட் பண்ணுறோம். இப்போ 2 இன்ச் அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு டாட்டுக்கு 1 இன்ச்சும் செகண்ட் டாட்டுக்கு 1 இன்ச்சும் நம்ம வந்து மொத்தத்தில் 2 இன்ச்சுக்கு டாட் பிடிச்சோம் அப்படின்னா இப்போ 32 இன்ச் சைஸுக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ட்டு பகுதி சரியான அளவில் இருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து அளவுகள் மார்க் பண்ணணும். இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.5 இன்ச்சுக்கு அப்பர் செஸ்ட்டுக்கும் பஸ்டுடைய பகுதிக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து இந்த அளவுகளை எப்படி கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 2.5 இன்ச்சிலிருந்து 2.75 இன்ச் வரைக்கும் நம்ம வந்து மார்க் பண்ணணும். இந்த அளவு எப்படி நம்ம நோட் பண்ணுறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பஸ்ட் பகுதி வந்து மேல் நோக்கி, அதாவது 30 வயசுக்கு உள்ளே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 2.75 இன்ச்சுக்கு நம்ம வந்து பஸ்ட் பகுதி மார்க் பண்ண வேண்டியதாக வரும். இதே வந்து கொஞ்சம் அப்பர் செஸ்ட் வந்து கொஞ்சம் அமுத்துன மாதிரி இருக்குது, கொஞ்சம் கீழ் நோக்கி அவங்களுக்கு இருக்குது, 35 வயசுக்கு மேலே 40 வயசுக்கு மேலே இருக்காங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஒரு 1/4 இன்ச்சு கம்மியாகவே வந்து 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணும். இது வந்து நம்ம வந்து ஒவ்வொரு நபர்களையும் பார்த்து தான் சர்ச் பண்ணும். ஒரு 1/4 இன்ச்சு தான் வித்தியாசம் வரும். இதை வந்து கவனிச்சுக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2.5 இன்ச்சிலிருந்து 3 இன்ச் வரைக்கும் நமக்கு வந்து வித்தியாசம் வருது, அப்பர் செஸ்ட்டுக்கும் பஸ்ட் பகுதிக்கும் வருது அப்படின்னா இவங்களுக்கு வந்து எப்படி மார்க் பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா 3.5 இன்ச்சிலிருந்து 4 இன்ச் வரைக்கும் நம்ம வந்து மார்க் பண்ணணும். அதாவது அப்பர் செஸ்ட்டுக்கும் பஸ்டுடைய பகுதிக்கும் நமக்கு வந்து 2.5 இன்ச்லேருந்து 3 இன்ச் வரைக்கும் வித்தியாசம் வருது அப்படின்னா நம்ம வந்து 3.5 இன்ச்சிலிருந்து 4 இன்ச் வரைக்கும் அவங்களுக்கு வந்து இந்த சென்டர் டாட்டுடைய அகலத்தை வந்து மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து 4 இன்ச் அப்படின்னு வருது, அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் 4 இன்ச் வித்தியாசம் வருது அப்படின்னா இந்த ஒவ்வொரு டாட்டும் வந்து பார்த்திங்கன்னா 2 2 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணணும். மொத்தத்தில் 4 இன்ச்சு. இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணீங்க அப்படின்னா கப் ஷேப் வந்து பர்ஃபெக்டாக வரும். கப் ஷேப் வந்து அமுந்தின மாதிரியோ இல்லை உடல் தோற்றத்துக்கு சம்மந்தமே இல்லாத கப் ஷேப் மாதிரியோ அல்லது உடல் தோற்றத்தை விட கப் ஷேப் வந்து இந்த டாட்டுடைய சைஸ் கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போதே நமக்கு வந்து எல்லா ஃபால்ட்டுமே வந்துடும். அதே மாதிரி உடல் தோற்றத்தை விட இந்த சென்டர் டாட் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது கப் ஷேப் வந்து தூக்கிட்டு தனியாக நிற்கும். கப் ஷேப் முழுவதுமே வந்து கிளாத் வந்து ரொம்ப லூஸ் அடிக்கும். இதே உடல் தோற்றத்தை விட இந்த சென்டர் டாட்டுடைய அகலம் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா பஸ்ட்டு பகுதியை அழுத்துறக்க ஆரம்பிச்சிரும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடு நல்லா இருக்குது, ஃப்ரண்ட் சைடு மட்டும் டைட்டாக இருக்குது, அழுத்திட்டு இருக்குது, அமுத்திட்டு இருக்குது அப்படிங்கிற பிரச்சனை எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் டாட்டுடைய அகலம் பத்தாமல் இருக்கிறது தான் பிரச்சனை. இப்போ உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த அப்பர் செஸ்ட்டுக்கும் பஸ்ட்டு பகுதிக்கு நம்ம வந்து ஏன் அந்த சுற்றளவு எடுக்கிறோம், அந்த சுற்றளவு எடுக்கும்போது என்ன விஷயத்தை கவனிக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு புரிதல் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.